துக்கத்துள் தூங்கித் துறவின்கண் சேர்கலா மக்கள் பிணத்த சுடுகாடு தொக்க விலங்கிற்கும் புள்ளிற்கும் காடே புலன்கெட்ட புல்லறி வாளர் வயிறு.
வணக்கம். நம்ம நாலடியார் பாடல்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய அதிகாரம் தீவினை அச்சம். தீய வினைகள் செய்யக்கூடாது என்பதுதான் இந்த அதிகாரம் வலியுறுத்துகிறது. அப்போ அந்த தீய வினை செய்ய நம்மெல்லாம் அச்சப்பட வேண்டும் அப்படின்றது தான் இந்த அதிகாரத்துடைய நோக்கம். இதில் முதல் பாடல் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒப்பீடு. என்ன ஒப்பிடுறாங்க அப்படின்னு பார்ப்போம். சுடுகாடு. சுடுகாடு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனிதர்கள் துன்பத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், பிறகு இறந்து விடுகிறார்கள். ஏன் இறந்து விடுகிறார்கள் அப்படின்னால், துறவரம் மேற்கொள்வதில்லை. அதாவது வாழ்க்கையில் நிறைய ஆசைகள், இதன் மேலே ஆசை, அதன் மேலே ஆசை அப்படின்னு நிறைய பற்றுகள் வைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த ஆசைகளை எல்லாம் துறந்து விட வேண்டும் அப்படின்னு. ஆனால் மக்களால் அது முடியவில்லை. அதனால் என்ன, இப்படியே வாழ்ந்துட்டு கடைசியில் வந்து இந்த மக்கள் எல்லாம் போய் எங்கே போய் அடங்குறாங்க அப்படின்னா சுடுகாட்டில் தான் இருக்கிறார்கள். அதே போல தான் புல்லறிவாளர் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, புல்லறிவாளர்னா புல்லுன்னா ரொம்ப, புல்லுக்கு என்ன அறிவு இருக்கும், ஒரு ஒன்று தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ புல்லறிவாளர்கள் அப்படின்னா ரொம்ப குறைந்த அறிவுடைய மக்கள் என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா, அவங்களுடைய வயிற்றை வந்து விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வந்து அதுக்கு சுடுகாடாக அவங்க வயிற்றை வச்சுக்கிறாங்க அப்படின்னா. ஏன் என்ன சொல்ல வராங்க இதில் அப்படின்னா, புலால் அருந்தக்கூடாது அப்படி என்பதை தான் இந்த பாடல் வலியுறுத்துகிறது. அதனால்தான் ரெண்டு சுடுகாடை ஒப்பிடுகிறது. ஒன்று மயானம், உண்மையான சுடுகாடு. இன்னொன்று வயிறை, யாருடைய வயிறை, புலால் உண்பவரின் வயிறையும் ஒரு சுடுகாடு என்று இந்த பாடல் கூறுகிறது. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம். வணக்கம்.